சிவாய நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குருச்சிலிங்கேஸ்வரருக்கு, குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குருச்சிலிங்கேஸ்வரிக்கு, குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு. அரோகரா, அரோகரா. தெற்கு கருவறை லிங்கத்திற்கு, தெற்கு கருவறை லிங்கத்திற்கு, தெற்கு கருவறை நந்திக்கு, தெற்கு கருவறை நந்திக்கு, மேற்கு கருவறை லிங்கத்திற்கு, மேற்கு கருவறை லிங்கத்திற்கு, மேற்கு கருவறை லிங்கத்திற்கு, மேற்கு கருவறை நந்திக்கு, மேற்கு கருவறை நந்திக்கு, மேற்கு கருவறை நந்திக்கு, வடக்கு கருவறை லிங்கத்திற்கு, வடக்கு கருவறை லிங்கத்திற்கு, வடக்கு கருவறை லிங்கத்திற்கு, வடக்கு கருவறை நந்திக்கு, வடக்கு கருவறை நந்திக்கு, கருவறை லிங்கத்திற்கு, கிழக்கு கருவறை லிங்கத்திற்கு, கிழக்கு கருவறை லிங்கத்திற்கு, கிழக்கு கருவறை நந்திக்கு, கிழக்கு கருவறை நந்திக்கு, குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குருச்சிலிங்கேஸ்வரனுக்கு, குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு. அரோகரா, அரோகரா. குருச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு. அரோகரா. சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய.
நிக்க கூடாது, இங்க யாரும் நிக்க கூடாது.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய.
நேரா போ, நேரா போ. போ, நேரா போ, கொஞ்சம் நேரா போ. அந்த பக்கம் இறங்கு.
அங்கே இருங்க, அங்கே இருங்க. சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
நேரா போமா.
நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய.
சொல்லு அப்படியே. நேரா போ சொல்லு.
அப்படி பண்ணி, அப்படி பண்ணி. சுறுசுறுப்பா போகணும், சுறுசுறுப்பா போகணும்.
வாங்க.
இந்தா, இந்தா, இந்தா.
புடி, புடி.
இங்க இருக்கட்டும், மேல இருக்கட்டும். உனக்கு எடுத்து போடலாம். வாங்கண்ணா, வாங்கண்ணா. உரத்த, உரத்த, கீழே போட்டு, கீழே போடு.
போட்டு இறங்கு அம்மே.
கீழே போடு.
சாமி மேல போடு.
ஒரு தான் போகணும், ஒரு தான். நான் லேட் பண்ணாத நடே.
ஏய்.
சாமி மேல போடு.
வாமா, இப்படி வாமா, இறங்குமா, இப்படி இறங்கு, அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கு. பூ போட்டு வச்ச வாங்க, இப்படி இறங்குங்க.
அவங்க மூணு பேரும் போகணும்.
வாங்க, அப்படி வாங்க, இப்படி வர சொல்லு.
நான் தான் கோயிலால் வான்னு சொன்னேன், வந்துடணும் இல்லையா? அப்புறம் காலைல விழாதீங்க, வாங்க. அப்புறம் போகும்போது.
வாப்பா, வாப்பா, நேரா வாங்க. இப்படி வாமா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அப்படியே போங்க. அப்படியே போங்க.
வேற பூ எடுத்து வந்துருங்க.
வாய் திறந்து சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. ஓம் நம சிவாய சொல்லுங்க, ஜோரா சொல்லுங்க. சாமி கேட்கணும்.
அப்படியே 5 பேருக்கு எல்லாருக்கும் தருவோம். அப்படியே நிக்க வச்சுக்கணும் இல்ல?
வா, இப்படி வந்து இறங்குமா, சீக்கிரம் இறங்கு, சுறுசுறுப்பா.
வேற பூ எடுத்து வந்து சொல்லு தாயி. காலையை விட்டு. அம்மா, லேட் பண்ணாத, வா, வெளியே வா.
மேல கை வைக்காதம்மா, பின்னாடி போய் சாமி கும்பிட்டு வா.
அம்மா, வாங்கி கொடுங்க ஜல்தி.
வாமா, அப்படி இறங்குமா, அப்படி வாங்க.
தூக்கி, தூக்கி,
அம்மா, பாப்பா, அப்படி இறங்கு, இப்படி வாங்க.
உள்ள போ, உள்ள போ.
வாமா, இறங்கு, வாங்க.
சுறுசுறுப்பா வா, சுறுசுறுப்பா வா. அங்க யாரும் நிக்க கூடாது பாலாஜி.
வாங்க, வாங்கம்மா, வாங்க.
பார்க்கல, பார்க்கல.
கொஞ்சம் பொறுமையா வாங்கப்பா. கடைசி வரலும் குடு நின்னு கொடுத்துருவாரு பாரு, வாங்க.
கை வைக்காதீங்க, அங்க தொட்டு.
அவசரமே படாதீங்க.
அம்மா, எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா?
வாமா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சினிமா தியேட்டரா இது?
வாங்கம்மா.
லேட் பண்ணாத. வாங்க, பெரியவங்க, உள்ள வா. வா, வா.
அப்படியே போட்டு போங்கம்மா.
வாமா, வாங்க.
மேல கை வைக்காதீங்கம்மா. பூ மேல
வாங்க வாங்க, இறங்க, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
நிக்காத நிக்காத இங்க.
அப்படியே வச்சிருங்க. அப்படி போங்க.
மேல மேல அப்படியே தூக்கி போடணும்.
அப்படி நேரம் வந்து இறங்குமா, அப்படியே இறங்குமா.
பெரிய மணி யாருன்னா போட சொல்லு, பெரிய மணி போட சொல்லு யாருன்னா. மணி போடு, பெரிய மணி போடு.
ஏய் கோவிந்தா, பெரிய மணி அடி போ, சீக்கிரம் ஓடு. வாமா வாமா, அப்படி வாங்க, சீக்கிரம் வாங்க, அப்படியே இறங்கு.
அண்ணா அப்படி போ, இப்படி போ.
இப்படி வாங்க.
தீபாவளி அந்த பக்கம் போடுங்க, எடுத்து போதும் உங்களுக்கு வைக்காத, எடுத்து கீழே இருக்கு. சின்ன வேற எடுத்துக்கோ, சின்னது எடுத்துக்கோ. சின்னது அப்புறம் மணி எடுத்துக்கோ, போதும் விடு. தீபாவளி தட்டுக்குது இல்லையா?
வாமா, இறங்கு இறங்கு.
ஐயா இது பார்த்தீங்கன்னா எங்களை நின்றுடுவாங்க, கீழே வச்சிருங்க. நீங்க விட்டாதீங்க, சும்மா இருங்க, அப்புறம் பண்ணிக்கலாம்.
வாங்க.
ஐயா விடுங்க விடுங்க, நான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பண்றீங்க இல்லையா, விடுங்க.
இல்ல ப்ரோ, பண்ணாது வாங்க.
வந்தவங்க திருப்தியா பூஜை பண்ணிட்டு விடுங்க, சும்மா விடுங்க.
வேலு, அங்க போய் எல்லாரையும் உட்கார வை போ.
இந்த குமார் எங்க இருக்கிறான் கூப்பிடுங்க. குமாரே
வாப்பா, வாங்க வாங்க. அது மேலே ஏறி நிற்க கூடாது. வாப்பா, அப்படி வாப்பா.
சிவாய நம லிங்க குருவே நமக ஓம் ஓம் நம சிவாய நமக ஓம் குளிர்ச்சிலிங்க சித்தரே நமக ஓம் ஓம் நம சிவாய நமக ஓம் குளிர்ச்சிலிங்க சித்தரே நமக ஓம் ஓம் நம சிவாய நமக ஓம் குளிர்ச்சிலிங்க குருவே நமக ஓம் ஓம் நம சிவாய நமக ஓம்
குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் புரட்டாசி மாத இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் எம் ஏழாம் கால் சிஷ்ய பரம்பரை அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் புரட்டாசி மாத பௌர்ணமி தின இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அனைத்து காரியங்களும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட, விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, அவர் குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, வற்றாத விவசாயம் பெருகிட, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, நோய் நொடிகள் எல்லாம் தீர, புரட்டாசி மாத குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை எல்லாம் ஸ்தம்பனித்திட்டு அருள்வாய் இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.